வணக்கம். தினமும் ஒரு டம்ளர் திராட்சை சாறு குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். பழங்களில் நிறைய பேர் விரும்பி சாப்பிடும் ஒரு பழம்தான் திராட்சை. இந்த திராட்சையை அப்படியே சாப்பிட பலர் விரும்பினாலும் இப்பழத்தை சாறு எடுத்து குடித்தால் இப்பழத்தின் முழு சத்துக்களையும் பெறலாம். அதில் திராட்சை ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் உடலில் உள்ள பல பிரச்சனைகள் தடுக்கப்பட்டு உடலின் ஆரோக்கியம் மேம்பட்டிருப்பதை காணலாம். தினமும் ஒரு டம்ளர் திராட்சை சாறு குடிப்பதால் அதில் உள்ள வைட்டமின் சி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேலும் ஆய்வு ஒன்றில் கருப்பு திராட்சையை சாறு எடுத்து குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைவதாக கண்டறியப்பட்டுள்ளது. திராட்சை சாறை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் இதயத்தில் அடைப்பு ஏற்படுவது தடுக்கப்படுவதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. திராட்சை சாறு உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். அதிலும் சிவப்பு திராட்சையால் தயாரிக்கப்படும் சாறு குடிப்பதால் உடலின் மெட்டபாலிசம் பல மடங்கு அதிகரிக்கும். திராட்சை சாறு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இதற்கு அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்றவைதான் காரணம். மேலும் திராட்சை சாறு இதய தசைகளை ரிலாக்ஸ் அடைய செய்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்த அழுத்தத்தில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுவதை தடுக்கும். திராட்சை சாறு நேரடியாக உடல் எடையை குறைக்க உதவாவிட்டாலும் இதனை உடற்பயிற்சி செய்து முடித்த பின் ஒரு டம்ளர் குடிப்பதன் மூலம் மெட்டபாலிசம் அதிகரித்து கொழுப்புக்கள் மற்றும் கலோரிகள் கரைக்கப்பட்டு உடல் எடை குறையும். திராட்சை சாறு சர்க்கரை சேர்க்காமல் குடித்து வந்தால் ஒற்றை தலைவலியில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். இந்த சாறு இரத்தத்தில் உள்ள டாக்சின்களை வெளியேற்றி இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுத்து உடலில் இருக்கும் இரத்தத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.